ஓம். ஓம் மயி மேதாம் மயி பிரஜாம் மயி யக்ஞஸ்தேஜோ ததாது மயி மேதாம் மயி பிரஜாம் மயி இந்திர இந்திரியம் ததாது மயி மேதாம் மயி பிரஜாம் மயி சூர்யோ भ्राजो ददातु. ஓம் ஏகாஸ்யந்து சதுர்புஜம் திரிநயனம் வாமே து துர்தூரகம் சந்திரம் பத்ரசிகிப்ரசாரிதகரம் ஸ்வத்வம் பதம் குஞ்சிதம் சவ்யே ஸ்வஸ்திககுண்டலம் டமருகம் கங்காபயே பிப்ரதம் வந்தே கீர்ணஜடம் நடேசமனிஷம் பஸ்மாரதேஹ ஸ்திதம். இல்லாமல்ல என் குருநாதரின் திருவருளாலும் எனது உரையை நான் தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு என்னவென்றால் ஆர்த்ராவிரதம் எனும் ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு எனக்கு தெரிந்தபடியிலும் நான் புரிந்தபடியிலும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதத்தில் ருத்ரனின் நட்சத்திரமாகிய திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் காலையில் எழுந்து தனது நித்திய கர்மாக்களை முடித்துவிட்டு எல்லா ஆபத்துக்களையும் நாசம் செய்கின்ற ஸ்ரீ நடராஜ பெருமானை ஹிருதயத்தில் ஒருமைப்பட்ட மனதுடன் தியானம் செய்து பரமேஸ்வரருடைய சிறந்த ஆலயத்துக்கு சென்று இங்கு சிவகாமி அம்மையாருக்கும் நடராஜமூர்த்திக்கும் ஆகம முறைப்படியே அபிஷேகத்தையும் பலவித நைவேத்தியங்களையும் மிக பணிவுடன் செய்து மிகுந்த ஜுவாலைகளுடைய தீபங்களை ஏற்றி மிகுந்த சந்தோஷத்துடன் தேவாதி தேவனான ஸ்ரீ பரமேஸ்வரரை நமஸ்கரித்து நடராஜமூர்த்திக்கு வைபவங்களுடன் அபிஷேக நைவேத்தியங்களை செய்து தீபங்கள் ஏற்றி பின் ஸ்ரீ மகாதேவரை தரிசித்து அன்றைய தினம் முழுவதும் உபவாசமாக இருந்து, உபவாசமான விரதம் இருந்து மறுதினம் அருணோதய வேளையில் எழுந்து சுத்தி செய்து கொண்டு பரமேஸ்வரனை தியானம் செய்து கொண்டு பிறகு இந்திபூரிய ஜெயமுள்ள சிவ பக்தர்களுக்கு போஜனம் செய்வித்து கருணாமூர்த்தியான பரமேஸ்வரரின் கட்டளைப்படியே தான் சாப்பிட வேண்டும். எவர் ஒருவர் திருவாதிரை தினத்தில் இவ்வாறாக இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறாரோ அவர்களுக்கு போகமும் மோட்சமும் நிச்சயம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. முஞ்சகேசர் என்ற முனிவர் இந்த விரதத்தை அனுஷ்டித்து ஸ்ரீ நடராஜருடைய நடனத்தை தரிசித்து பாபங்கள் விலகியவராய் முக்தி அடைந்தார். மகா யோகியான ஸ்ரீ பதஞ்சலி மகாரிஷியும் கார்கோடகன் என்ற மகா நாகமும் மிகுந்த சந்தோஷத்துடன் ஆனந்தத்துடன் இந்த ஆர்த்ரா விரதத்தை அனுஷ்டித்து தேவாதி தேவரும் நர்த்தனத்திற்கே ஈஸ்வரருமான ஸ்ரீ நடராஜருடைய திருக்கூத்தை தரிசித்ததினால் அவ்விருவர்களுமே பிறப்பு இறப்பு அற்ற மோட்சத்தை அடைந்தார்கள். மேலும் மிக மகிமை வாய்ந்த யோகியான ஸ்ரீ வியாக்ரபாத முனிவர் இந்த விரதத்தின் மகிமையால் முனிவரான உபமன்யுவை பிள்ளையாக அடைந்தார். ஸ்ரீ நடராஜுடைய நர்த்தனத்தை கண்டதன் பேரில் ஒரு ஜீவன் முக்தி பெற்றார். மேலும் விபுலர் என்ற சிறந்த பிராமணர் இந்த விரதத்தை அனுஷ்டித்து இல்லாமல்ல கருணாமூர்த்தியான பரமேஸ்வரரின் அன்பிற்குரியவராய் சரீரத்தினுடைய கைலாசத்திற்கு சென்று அங்கே ஸ்ரீ மகாதேவரை தரிசித்து மிகுந்த பக்தியுடன் நமஸ்கரித்து தன் வீடு சேர்ந்து மனைவியுடன் இவ்வுலகில் சிறந்த போகங்களை அனுபவித்து பிறகு திவ்ய விமானத்தில் ஏறிக்கொண்டு தேவகணங்களாலும் ரிஷிகணங்களாலும் சூழப்பட்டவராய் சிவலோகம் அடைந்தார். அங்கு சகல ஐஸ்வர்யத்துடன் கூடியவராய் பல காலம் இருந்து அளவற்ற போகங்களை அனுபவித்து மோட்சமடைந்தார். இன்னும் பலர் இவ்விதமாக இப்புண்ணிய விரதத்தை அனுஷ்டித்து வேண்டிய வரங்களை பெற்று முடிவில் மோட்சமடைந்திருக்கிறார்கள். இந்த திருவாதிரை தினத்தில் ஸ்ரீ பரமேஸ்வரரின் பரமானந்தத்தால் நிரம்பியவராய் யாவரையும் ரட்சிப்பதற்காக ஆனந்த கூத்தாடுகிறார். ஆகையால் இப்புண்ணிய விரதமானது மற்ற எல்லா விரதங்களிலும் சிறந்தது. அப்பேற்பட்ட நடராஜ பெருமானின் திருவருள் நாம் அனைவருக்கும் எப்பொழுதுமே இருக்கும். இந்த சிவதருணாருண சபையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த குருநாதரின் பாத கமலங்களை நமஸ்கரித்து விடு.